வணக்கம் மக்களே, இப்போ இன்டர்நெட் முழுக்க இந்த விஷயம் தான் வைரலா பேசப்பட்டு வருது. அதாவது முகமது siraj மணிக்கு நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசிருக்காரு. இது உண்மைதானா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடிட்டு வராங்க. இதுல பெர்த்ல நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருந்தாங்க. இதை தொடர்ந்து பகலிரவு ஆட்டமா நடக்கக்கூடிய ரெண்டாவது பிங்க் பால் டெஸ்ட் போட்டி அடிலைட் கிரவுண்ட்ல நடக்குது. டாஸ் வின் பண்ண இந்திய அணி முதல்ல பேட்டிங் செய்ய களமிறங்கினாங்க. அந்த நிலையில ஸ்டார்க் வீசின இன்னிங்ஸோட முதல் பால்லையே jaiswal டக் அவுட் ஆகி வெளியே போனாரு. அதுக்கப்புறம் kl rahul உம் சுப்மன் கில்லும் ஓரளவு ஆஸ்திரேலிய பவுலர்களை சமாளிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ஸ்கோர் அறுபதை தாண்டின நிலையில ராகுல் முப்பத்தி ஏழு ரன்கள்ல ஸ்டார்க் பந்துல அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லு முப்பத்தி ஒரு ரன்களுக்கு அவுட் ஆனாரு. அப்புறம் ரிஷப் பண்ட் இருபத்தி ஒரு ரன்கள்லையும், கேப்டன் rohit sharma மூணு ரன்கள்லையும், virat kohli ஏழு ரன்கள்லையும் ஸ்டார்க் மற்றும் போலந்த் பந்து வீச்ச தாக்கு பிடிக்க முடியாம ஆட்டம் இழந்துட்டாங்க. இதனால இந்திய அணி ஆறு விக்கெட் இழந்து நூத்தி ஒன்பது ரன்களுக்கு பரிதவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில அஸ்வின் மற்றும் நிதிஷ்குமார் உள்ள களமிறங்கினாங்க. அஸ்வின் இருபத்தி ரெண்டு ரன்களும் நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்து அணியை ஓரளவுக்கு கௌரவமான நிலைக்கு கொண்டு வந்தாங்க. டெய்லண்டர்கள் சீக்கிரமா ஆட்டம் இழக்க இந்தியா நூத்தி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஆஸ்திரேலியா தரப்புல இருந்து மிச்சல் ஸ்டார்க் ஆறு விக்கெட்களை வீழ்த்தி அசத்தினாரு. அதுக்கப்புறம் தன்னோட முதல் இன்னிங்ஸ் தொடங்கின ஆஸ்திரேலியா அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து எண்பத்தாறு ரன்கள் எடுத்திருந்தாங்க. நாதன் மேக்ஸ்வீனி முப்பத்தெட்டு ரன்களும் மர்னஸ் லபுஷன் இருபது ரன்களோட களத்துல இருந்தாங்க. இந்த போட்டியில ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. அதாவது ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணும்போது இந்திய அணியோட ஃபாஸ்ட் பவுலர் முகமது siraj இருபத்தி நாலாவது ஓவரை வீசினாரு. அந்த ஓவர்ல அவர் மணிக்கு நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசினதா ஸ்கோர் போர்டுல காட்டப்பட்டுச்சு. இதை பார்த்து எல்லாருமே வாய பிளந்துட்டாங்க. ஏன்னா கிரிக்கெட்ல அதிவேகமா பந்து வீசினவர் அப்படின்ற சாதனைய பாகிஸ்தானோட முன்னாள் வீரர் அக்தர் வச்சிருக்காரு. அவர் மணிக்கு நூத்தி அறுபத்தி ஒன்னு புள்ளி மூணு கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசினதுதான் இன்ன வரைக்கும் சாதனையா பார்க்கப்படுது. இதனால siraj அக்தரோட சாதனையை முறியடிச்சு மணிக்கு நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசிட்டாரு அப்படின்னு நெட்டிசன்கள் சமூக வலைதளங்கள்ல பாராட்ட தொடங்கிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே siraj நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல பந்து போடவே இல்ல. ஆட்டோமேட்டிக் ஸ்கோர் போர்டுல ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமா siraj நூத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசினதா தவறுதலா காட்டப்பட்டிருக்கு அப்படின்றது பின்னாடிதான் தெரிய வந்திருக்கு. siraj அந்த பந்த மணிக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்துல வீசியிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. நன்றி, வணக்கம்.